கடந்த பதிவிலேயே நான் சொல்லியிருந்தேன், விஜய் அண்ணா அவர்கள் மக்கள் சந்திப்பை ஆரம்பிச்சார் அப்படின்னா கண்டிப்பா அது தெரியாமலாம் நடக்காது, இதை மறைச்சு செய்யற விஷயம் கிடையாது. அனுமதின்னு போய் நிப்பாங்க, அது பிரச்சனையாகவும் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்றத தெளிவா சொல்லியிருந்தேன்னா அதேதான் இன்னைக்கு நடந்திருக்கு. திருச்சியில ஒரு சந்திப்புல விஜய் அண்ணா பேசுறதுக்கு ஒரு அனுமதி, ஒரு ஜங்ஷன்ல பேசுறதுக்கான அனுமதியை இன்னைக்கு வந்து பெறதுக்காக போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலதான் இப்ப வந்து அனுமதி மறுப்பு அப்படின்றது ஒரு பிரேக்கிங் நியூஸா போய்கிட்டு இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கினதுல இருந்து 2026 தேர்தல நம்மளுடைய ஆட்சி கட்டில ஏறி தமிழக வெற்றி கழகத்தை அமர வைக்கணும் அப்படின்றத இலக்கா வச்சுதான் வந்து ஒட்டுமொத்த கட்சியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கான கூட்டணி வியூகங்கள், ஓட் பேங்க்ஸ் எப்படி கவர் பண்றது, மக்களை எப்படி சந்திக்கிறது, இதெல்லாம் ஒரு ஒரு வியூகமா போயிட்டு இருந்தது. 2 மாநில மாநாடு, வட மாவட்டத்துல ஒண்ணு, தென் மாவட்டங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லி 2 மாநில மாநாடு கட்சி ஆரம்பிச்ச 2 வருஷத்துக்குள்ளார நடத்தின ஒரு கட்சியை இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. இதுதான் முதல் கட்சியாக, அதுவும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய நிலப்பரப்புல ஒரு மாநாடு, அரசியல் மாநாடு நடத்தக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம தமிழக வெற்றி கழகம் பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. மக்கள் சந்திப்பு மதுரை மாநாட்டிலே தெளிவா சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து நம்ம மக்கள் சந்திப்புகள் இருக்கு, நம்ம தொடர்ந்து இதுக்கப்புறம் மக்களோட பயணிக்க போறோம், இதுக்கு மேல எனக்கு வேற வேலையே இல்லை, இதுதான் வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஜனநாயகன் படம் அது வந்து ஒரு பக்கம் அது ரிலீஸ் ஆகும், அது ஒரு பக்கம் போகட்டும். மக்கள் சந்திப்பு இப்பல இருந்து ஆரம்பிச்சு 8 மாசம் இருக்கு. இந்த 8 மாசம் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான் மக்களிடத்துல தனி பெரும்பான்மையை இவங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ட் then அந்த 8 மாசத்துல இப்போ ஒரு நாளைக்கு 2 மாவட்டம் அப்படின்ற வகையில அவங்க பயணம் பண்ண போறதா கேள்விப்பட்டோம். ஸோ மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அவ்வளவுதானே, இன்னும் ஒரு 15 நாள்ல முடிச்சிருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. கட்சி கட்டமைப்புல 120 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. ஸோ 120 மாவட்டங்கள் கட்சி பொறுப்பை பொறுத்த வரைக்கும், கட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் 120 மாவட்டங்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட 60 நாள் பயணம் இருக்கு. இந்த 60 நாள் பயணத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தையும் கவர் பண்ண போறதா செய்தி வந்திருக்கு. இதுவும் அதிகாரப்பூர்வ செய்தி கிடையாது. ஆனா விஜயண்ணாவுடைய சுற்றுப்பயணம் முன்கூட்டியே எல்லோருக்கும் தெரிவிக்கப்படும். கண்டிப்பா மக்களுக்கும் தெரிய வரும், தொண்டர்களுக்கும் தெரிய வரும். ஏன் அப்படின்னா அதுக்கு அனுமதி வாங்க வேண்டியது அவசியம். மற்ற கட்சிகள்லாம் அனுமதி வாங்காம எல்லாத்தையும் பண்ணலாம். அதிமுக மாதிரி, திமுக மாதிரி பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் இந்த மாதிரி என்ன பண்ண போறீங்க, எவ்வளவு பேர் போக போறீங்க, யாரெல்லாம் பேச போறீங்க, ஸ்டார் கேம்பெயினர் யாரு, இது எல்லாத்துக்கும் சொல்லி அனுமதி வாங்கக்கூடிய ஒரு இடத்துல தவெக இருக்கு. ஏன்னா அவங்க மேல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் பயம் ஒரு பக்கம், இவர்களுக்கு கூடக்கூடிய மக்கள் செல்வாக்கு அந்த கூட்டம் ஒரு பக்கம். அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், அதுல எதுவும் அசம்பாவிதம் நடக்காம பாத்துக்கணும், சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கணும், இதெல்லாமே அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம்.
மற்ற கட்சிகளுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுமா, இந்த அளவுக்கு ஆர்வத்தோட மக்கள் வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா மற்ற கூட்டங்களுக்கு எல்லாம் கூட்டி வரக்கூடிய கூட்டம் தான். அந்த கூட்டத்தால சேர்கள் உடையாது, கம்பிகள் மேல யாரும் ஏற மாட்டாங்க, மரத்து மேல யாரும் ஏற மாட்டாங்க. இல்ல கலாய்க்கிறதுக்காக சிலர்லாம் இங்க வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில ஜென்மத்துக்கு நடக்காது. உங்களுக்கு இந்த மாதிரியான அன்பு மக்கள் கிட்ட இருந்து சத்தியமா கிடைக்க போறது இல்லை. ஸோ இதை பத்தி உங்களுக்கு வந்து கவலை கிடையாது. ஆனா தவெகவுக்கு இதெல்லாம் கவலை தான். ஏன்னா அவர்கள் ஆர்வ மிகுதியில மக்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், எரிச்சலை ஏற்படுத்தி இந்த மாதிரி ட்ரோல் பண்ண வைக்கும். அதெல்லாம் நடக்கதான் போகுது. ஆனா எனக்கு என்ன இன்னும் திரும்ப திரும்ப நான் சொல்றது என்னன்னா, அப்படி போய் நின்று என்ன பேசிடுவாரு விஜயண்ணா அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்களே, ஒண்ணுமே பேசுவாங்க. திமுக எதெல்லாம் சொல்லுச்சு, எதெல்லாம் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத பேசினாலே போதும், இந்த ஆட்சி டமார். பேசிக்கிட்டு இருக்காங்களே கூட்டணி இன்டாக்டா இருக்கு, கூட்டணி இன்டாக்டா இருக்குன்னு. விஜயண்ணா பேசினதுக்கு அப்புறம் ஒரு அலை உருவாகும் பாருங்க. அந்த அலையில கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து வாக்கு வங்கி டேமேஜ். நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வாக்கு வங்கி வந்துரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல திமுக, அந்த அந்த ஒரு வியூகம் உடைக்கப்படும். அந்த வியூகத்தை உடைக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்க போறாரு. ஸோ மேலும் இப்ப அரசியல்ல நிறைய நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, பல பல விஷயங்கள் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ட்விஸ்ட் எல்லாம் எங்க கொண்டு போய் சேரும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் முக்கியமான ஒரு தேர்தல் 2026 பொது தேர்தல். இதுவரைக்கும் வரலாற்றுல பார்க்காத ஒரு அரசியல் தேர்தலாக இந்த பொது தேர்தல் இருக்க போது அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டடா நடக்கும். நீங்க பெய்டு சர்வேஸ் எல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, ப்ரீ போல் வரும், அதுக்கப்புறம் வந்து இந்த போலிங் இதுல வந்து மக்களுடைய மனசாட்சி அப்படின்னு யார் யாருன்னா உருட்டுவாங்க. இப்படி எல்லாம் நிறைய பேர் சேனல் வச்சிருக்கவங்க எல்லாம் உருட்டுவாங்க. அது எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்குற மாதிரி மக்களே வேற மாதிரி நீ ரிசல்ட்டை கொண்டு போறதுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இப்ப திருச்சியில ஆரம்பிக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு இல்லையா, கண்டிப்பா அவங்களுடைய தேதி 13 அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை தாண்டி தான் இருக்கும், இல்ல அதுக்கு முன்னாடி இருக்கும். இவங்க முன்கூட்டியே ஒரு இடத்த போடுவாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெப்ட கையை போட்டு ஸ்ட்ரெயிட்டா வண்டியை விடுறாங்க. அந்த மாதிரி ஒரு தேதியை சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு பர்மிஷனுக்கு போனா இவங்க என்னெல்லாம் ஆட்டம் போடுவாங்க, என்னெல்லாம் நிபந்தனைகள் இருக்காங்கன்னு தெரியும். அது எல்லாத்தையும் கச்சிதமா ஹேண்டில் பண்றதுக்காக தான் இந்த தேதியை சூஸ் பண்ணியிருக்காங்க, திருச்சியை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி அனுமதிகள் கேட்கப்படும். அதன் மூலமாக என்னைக்கு உங்களுடைய சுற்றுப்பயணம் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிய வரும். ஆக மொத்தத்துல தமிழ்நாட்டுல இதுக்கப்புறம் எல்லாமே பிரேக்கிங் நியூஸ் தான். இது வரைக்கும் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் யூடியூப்லயும் வெறும் என்டர்டெயின்மெண்ட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த யங்ஸ்டர்ஸ் இப்ப எல்லா இடத்துலயும் பொலிட்டிக்கல் வீடியோஸ் தான், எல்லா ரீல்ஸும் பொலிட்டிக்கல் ரீல்ஸ் தான். எல்லா இடத்துலயும் என்னன்னு கொஞ்சமாவது அவன் பொலிட்டிசைஸ் ஆகுறான். தாவேக்கால இருக்கிறவன் பொலிட்டிசைஸ் ஆகுறது முக்கியம் இல்ல, இங்க மக்களே பொலிட்டிசைஸ் ஆகுறாங்க. அவங்க பாலிடிக்ஸ் என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. இந்த கட்சி எப்ப ஆரம்பிச்சது, இந்த கட்சி இன்னைக்கு என்ன நிலைப்பாட்டுல இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் ஒவ்வொரு கட்சியை பத்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு ஒரு தலைவர்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம காமெடியா நினைச்சோம்னா இந்த ஆள இவ்வளவு பெரிய ஜாம்பவானாடா இந்த ஆள் அரசியல் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரை பத்தி இன்னைக்கு அரசியலை தெரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் மக்கள் அரசியல் நான் பாக்குறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.